தஞ்சை ராஜாளி பறவைகள் பூங்காவில் உள்ள வெளிநாட்டு பறவைகளை காண சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். தஞ்சை பெரிய கோவில் எதிரே ராஜாளி பறவைகள் பூங்கா அமைந்துள்ளது. சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் பராமரிக்கப்பட்டு வரும் இந்த பூங்காவில் இருபத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த ஆயிரம் பறவைகள் உள்ளன. குறிப்பாக தென் அமெரிக்கா நாட்டின் மக்கவ் என்கின்ற பஞ்சவர்ண கிளி, கோனியூஸ், ஆஸ்திரேலியா நாட்டின் காக்கட்டு எக்லட்ஸ், ஆப்பிரிக்கா நாட்டின் கிரேபர்ட், ஆசிய நாட்டின் கூஸ் என்கின்ற வாத்து, அர்ஜென்டினா நாட்டின் பன்னீஸ் முயல், ஆடம்பர புறாக்கள், ஆடம்பர கோழிகள் என ஏராளமான பறவைகள் உள்ளன. இந்நிலையில் காணும் பொங்கலையொட்டி ராஜாளி பறவைகள் பூங்காவில் உள்ள வெளிநாட்டு பறவைகளை காண சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அப்பொழுது சுற்றுலா பயணிகள் தோளிலும் கைகளிலும் பறவைகள் பறந்து வந்து அமர்ந்ததும் பரவசம் அடைந்தனர். சிறுவர் சிறுமிகள் பன்னீஸ் முயலுக்கு முட்டைகோஸ் கொடுத்து தொட்டு தடவி பார்த்து மகிழ்ந்தனர்.